Gracias. <laughs>

இன்னே வெறுமே ரெடிமேட் கர்வாட நான் இங்க இருந்து நான் ரெடிமேட் கர்வாடல தரையில இருந்து நோட்டி எடுக்கப்பட கர்வாச்சி வெல்லபொண்டா காதே அம்மையார் சப்பண்டா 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 வெல்லபொண்டு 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 தம்பி நீ இப்ப சப்பவேல காளையில சப்பேன் அவர் அரை கிலோ சப்பட்டா யாவராமக்கறாரே அரை

தேவையாம <laughs> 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 <laughs>

போ வாய்க்கு வந்து நான் பேசுற அட ட்ரங்க்ல இருக்கே என்னைய என்னைய அடடு அப்பதான் போறப்பөрல பொட்டி நரடு போறப்பөрல புடிச்சு நிக்கிறேன் நான் கையில குட்டி வெந்து இருக்கேன் நான் கேனா கேடா கேக்க ஒரு பொம்பளை பிள்ளை என்னடா என்ன சொல்ற கேன பிள்ளை ஏண்டா கேக்க பார்க்க நாள்ல பாத்தியா அக்கம்பிரகாரம் சும்மா நினைச்சடா ஏண்டா நீ போற பொம்பளை பிள்ளை கேன புளாங்கடா ஏண்டா என்ன நம்மள பாற பெத்த அப்பா மேல உட்கார்ந்து கேளடா அம்மா நம்ம கூட பிறக்க தங்க செய்யலாம் கேளடா போய் அந்த பிள்ளை எப்ப நீ கேன புளாங்கடா ஏண்டா கேக்க பார்க்க நாள்ல பாத்தியடா ஏண்டா போட்டல ஓ வாய்க்கு வந்தா வச்சனமா நீ அந்த பிள்ளை கேன புளாங்கடா மடா ஏண்டா டேய் நான் இங்க நான் கேளு நான் என்ன தெரியுமா அவ என்ன அண்ணன் மச்சான் நான் என்ன தெரியுமா நான் அண்ணே அவ என்ன தெரியுமா கேளு கேன புளாங்கறதே மரியாதை

கேட்டியம் முதல்ல நீ கேட்டி அந்த புள்ளைடா கேட்டதால வர்றேன் நீ கேட்டி அப்புறம் கேட்டியம் இதுல எங்க பார்ட்னர் சரிங்களா எல்லாத்துக்கும் பார்ட்னர்மா ஆளுங்கள பாருங்க டேய் சும்மா அந்த இந்த சும்மா அரட்டல உடற மேல நீ இந்த வச்சிர கூடாது சரியா நல்லா இருக்கடா ஆளு இந்த விலங்கு சூடு தான ஏவல கேவலமா திட்றேன் தல இருக்கு கை வருமா பக்கத்துல வா டேய் எங்கடா நாராயண போற சோதி சோதிக்கு நன்றி சொல்லுடா தெருப்பொளையெல்லாம் என்ன வெண்டை எங்க பாக்குறா நீ முகத்தவே தேய் என்ன என்ன வார்த்தை சொல்லி எனக்கு நான் பட்டு ஊதுத் தட்டி நோத்தால. இத்தனை வேடிக்கைட்ட என்ன

என் பூட போட நான் தயாரா இருக்கேன் ஆனா ஒரு கண்டிஷன் எனக்கு சாவியெல்லாம் வந்து தான் இருக்குன்னு கையில கொடுத்துட்டு போயிருக்க சாவி எல்லாம் நான் நினைச்ச நேரம் ஒரு சாவி தொலைஞ்சு போச்சோம் போட்டு திறந்துக்கணும் ஏங்க இந்த ஒரு தடவை உங்க சாவியை மட்டும் கொடுத்துட்டு போங்க

அப்புறம் சாவினா போட பார்க்க முடியும் சரியாத போட்டு சரியா இருக்கோம் நீ பாவடை கட்டிட்டு வாமா ஐயோ அது இல்லாட்டனா கூட பரவாயில்ல வாம்மா இன்னைக்கு என்ன அப்படி நான் இங்க எங்க பெரிய பாமேனு உங்களுக்கு மேல ஒரு மரியாதை வச்சிருக்கேன் எனக்கு நீ அண்ணன் வேணும் அடிக்கடி மரியாதை மாத்த என்ன அண்ணன் மரியாதை வச்சிருக்கேன் சரி நான் வாமாங்கற நீ வாமாங்கற ஒண்ணு புரியல பின் பாட்டு நீங்க பாடுற இல்ல அத பாடு நீ பின் பாடவே வேணாம் சரி என்ன நேத்து வந்த காஞ்சிலாம் நீ பாடவே இல்ல நான் 35 மாசம் வயசு இருக்கு 38 ம் அம்மன் எடுத்தோரா தம்பிய தம்பி புடுங்க வர்ற மாதிரி எட்டு பேர் கூட அம்மா பாத்துக்க அம்மன்

உன்னும் மரியாதேன் கல ஒரு வாரமே ட்ரெண்ட் ஆயிருக்கு அந்த பாட்ட பாடுமோலங்களே நான் இப்படி காதல் வர விருப்பு தான் முதல்ல வரும் சரி அப்புறம் துடிப்பு வரும் எதுக்கு அப்புறம் மறந்து வாங்கி கலந்து ஒண்ணு இல்ல உங்க சேரது சேர்தான் காதல் இல்லாதது வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமலே ছি <laughs> তো

i mm -hmm.

முதல் தெய்வம் தாய் இந்த தாயினுடைய செயலை இதற்கெல்லாம் பயன்படுகின்றது